புதுக்கோட்டை மாவட்டத்தை வன்கொடுமை நிறைந்த மாவட்டமாக அறிவிக்க வேண்டும். மாவட்டத்தில் நடைபெறும் வன்கொடுமை கொலைகள் அனைத்தையும் காவல்துறையினர் சரியாக விசாரிப்பதில்லை என குற்றம் சுமத்தினார் விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இன்று பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்ட வன்னியரசு ஆவுடையார் கோவில் VCK அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த போது புதுக்கோட்டை மாவட்டத்தில் தாழ்த்தப்பட்டோருக்கு எதிராக நடைபெறும் வன்கொடுமைகள் அதிகரித்து விட்டதாகவும், இதுபோன்ற வன்கொடுமைகள் நடைபெறும் கொலை விசாரிக்க காவல்துறையினர் அலட்சியம் காட்டுவதாகவும், எனவே புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் மற்றும் காரணியா நேந்தல் ஆகிய பகுதிகளில் நடைபெற்ற கொலை சம்பவத்தை விசாரிக்க CBID விசாரணை அமைக்க வேண்டும் எனவும், காவல்துறையினர் மீது நம்பிக்கை இல்லை எனவும், கொலை செய்யும் நபர்கள் தப்பித்து விடுவதாகவும், அவர்களுக்கு பதிலாக வேறொரு நபர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகவும் பகிரங்க குற்றச்சாட்டு முன்வைத்தார். வன்னியரசு மேலும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடைபெறும் வன்கொடுமைகளை கண்டித்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி அறந்தாங்கில் நடைபெறும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் எனவும், இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு அமைப்பினர் பங்கேற்க இருப்பதாக தெரிவித்தார்.
கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் பயன்படுத்துகிறார்கள். அதை எதிர்த்து இந்த போதைப் பொருளுக்கு எதிராக கஞ்சா குடிக்கக்கூடாது, கஞ்சாவை பயன்படுத்தக்கூடாது என்று அந்த கஞ்சா விற்பனை செய்யக்கூடியவர்கள், போதைப் பொருள் விற்பனை செய்பவர்களுக்கு எதிராக தம்பிகள் கார்த்திக்கும் கண்ணனும் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்ததன் விளைவாக அந்த போதை கும்பல் அல்லது அந்த கஞ்சா வியாபாரிகள் கூலிப்படையை வைத்து கொலை செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த கொலையில் சரண்டானவர்கள், கைது செய்யப்பட்டிருப்பவர்கள் உண்மையான குற்றவாளிகள் அல்ல. அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மையான குற்றவாளிகளை காவல்துறை கைது செய்ய வேண்டும். சரண்டராயிருக்கின்றவர்கள் கூலிப்படையை சேர்ந்தவர்கள் தான். ஆனால் அதை ஏவி விட்டவர்கள் அதற்கு பின்னாடி இருந்து இந்த கஞ்சா வியாபாரத்தை மிக தீவிரமாக முன்னெடுக்கக்கூடிய சமூக விரோத கும்பலை பாதுகாக்கின்ற ஒரு துறையாக இந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை மாறி இருக்கிறதா என்கின்ற கேள்வி எழுகின்றது. ஒரு பாதுகாப்பற்ற சூழலில் இந்த மாவட்டத்தில், குறிப்பாக இந்த ஆவுடையாபுரத்தில் இப்பொழுது ஆவுடையார் கோவிலில் காமராஜ் நகர், இங்கே கண்ணன் கார்த்திக், அதே போல வந்து அங்கே காரியான நேந்தல் அந்த பகுதியிலே பர்வீன் பானு அவரும் வந்து அந்த பெண்ணும் 45 வயது மதிக்கத்தக்க பெண், அந்த பெண்ணும் பாலியல் வன்முணர்வு செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் அதில் ஒரே ஒருவர் மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதிலே பலர் தப்பிக்க விட்டிருக்கிறார்கள் அல்லது கண்டும் காணாமல் இருக்கிறது காவல்துறை. ஆகவே அந்த வழக்கில் CBCID விசாரணை வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கோரிக்கை வைக்கின்றோம். அதே போல இந்த வழக்கிலும் CBCID விசாரணையை நடத்த வேண்டும். இந்த கைது செய்யப்பட்டவர்களை குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாது இதுக்கு பின்னால் இருக்கின்ற அந்த சமூக விரோத கும்பல், உண்மையான கும்பலையும்